ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. அளவறிந்தும் இயற்கையின் இயல்பு அறிந்தும் வாழ வேண்டும்.
அவன் சொல்வான், அளவறிந்தார் நெஞ்சத்துக்கு, அந்த பாடல் இருக்கும், அளவறிந்தார் நெஞ்சத்து அறம்போல் இருக்கும், களவறிந்தார் நெஞ்சில் கரவுன்றுவான். வாழ்க்கையின் அளவு தெரிய வேண்டும். பசியின் அளவு, உணவின் அளவு, தூக்கத்தின் அளவு, பேச்சின் அளவு, செயலின் அளவு, இயல்பு, ஒரு உலகத்தினுடைய இயல்பு. இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்வோன் என்பான் வள்ளுவன் சொல்வான். இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்வோன் என்பான். உடலுக்கு தெரியாதவன் நீ என்ன செய்ய முடியும்? அப்போ அந்த அளவு தெரிய வேண்டும். இயல்பை நான் இல்வாழ்க்கையை வாழ்வோன் என்பான். அந்த அறத்தின் இயல்பு. இயற்கை காலம் என்ன? இது பனிக்காலம், வெயில் காலம், காட்டேரி காலம், மழைக்காலம். இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி தன் உடம்பு அமைப்பு எப்படி இருக்குது? பனி காலத்தில் உடம்பு எப்படி இருக்கும்? வெயில் காலத்து உடம்பு எப்படி இருக்கும்? காட்டேரி கா காட்டு காற்றுள்ள காற்று எப்படி இருக்கும்? அப்போ இந்த உடம்பு அது இயல்பு. அந்த இயல்போடு செல்ல வேண்டும். நமக்கு உடம்பே தோணி அல்லது படகு, கப்பல், அப்போ வாகனம். அது அந்த உடம்பை அந்த இயல்பு அறிந்து போகவே வேண்டும். சரி, மிகுதியாக காமம் வந்தது, மனைவி துணை இருக்கிறாள் காமத்தை தணிப்பதற்கு. அன்பு காட்ட பிள்ளைகள், பாசம் காட்ட தாய் தந்தை, உடன் பிறந்தவர்கள், நல்ல நண்பர்கள், நல்ல சுற்றுப்புற சூழ்நிலை, இந்த இயல்பு அறிந்து போக வேண்டும். அப்போ பெண்ணின் இயல்பு, ஆணின் இயல்பு, இறைவன் இயல்பு, பகலின் இயல்பு, தன் இயல்பு, வருகின்ற முதுமையின் இயல்பு, இதெல்லாம் புரிந்து அதனுடைய செல்ல வேண்டும். இயல்பினான் இல் வாழ்க்கை வாழ்வோன் என்பான். முயல்வாருள் எல்லாம் தலைனா. தவத்தை மேற்கொள்ள முயற்சிப்பவனுக்கு இவன் தலைவன். தவத்தை மேற்கொண்ட முயற்சி, தவத்தை மேற்கொள்ள முயற்சி முயற்சிக்கிறான் அல்லவா? தவத்தை தேடி அலைகின்ற வண்ட மக்களுக்கு அவை இவன் தலைவன், தலை. இந்த ரகசியத்தை அறிந்து வாழ்க்கையை அதோடைய போக்கிலேயே சென்று முதுமை வருவதற்கு முன், ஈழ இருமல் வருவதற்கு முன், நோய் வருவதற்கு முன் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுங்கிற ஆர்வம் இதயத்தில் இருக்க வேண்டும். வெளியே தெரியக்கூடாது. தான் எதற்காக ஜென்மத்தை, எதற்காக இந்த துறவு மேற்கொண்டிருக்கும் என்பது வெளியே தெரியக்கூடாது. வெளியே தெரிந்தால் பிரச்சனை வந்துவிடும், மக்கள் சூழ்ந்து கொள்வார்கள்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.